அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காகவே. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி கொடுக்கலான்ட்டு இருக்கேன். கொஞ்சம் செலவில்லாத பரிகாரம், திருமணம் விரைவில் நடக்க. ஜாதகத்தில் எல்லாத்துக்குமே திருமணம் பாருங்க, ஏழாம் பாவம் தான், கரெக்டுங்களா? ஒரு லக்னத்தில் இருந்து ஏழாம் பாவம் எந்த பாவமோ அந்த இடத்துல பாவ கிரகங்கள் சுபகிரகங்கள் அதை பார்க்குதா என்ன பண்ணுதுங்கிறத நம்ம தெரிஞ்சுதான் ஒரு வாழ்க்கையில் ஏதோ ஒரு கோவிலுக்கு நம்ம போய் பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு வாழ்க்கையை அமைச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம். இப்போ அந்த காலகட்டங்களில் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு எளிய பரிகாரத்தை சிம்பிளாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஒரு டைரியோ நோட்டோ இருந்தால் எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் நிறைய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீங்கள் நிறையா கேள்வி நிறைய மைண்டுக்குள்ளே வச்சுக்கிறனால டக்குன்னு அது வராது. அதனால் எழுதி வச்சுட்டிங்கன்னா பதிவாக இருக்குது. அதற்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு கொடுக்க போகிறேன். சரி, கல்யாணம் உங்களுக்கு ரொம்ப தடையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப இதை முக்கியமாக மனசார நீங்கள் செய்யணும். வாழ்க்கையில் ஒரு முறை செய்யணும், ஆத்மாத்மா செய்யணும் இந்த பரிகாரத்தை. ஏலக்காய் மாலை. ஏலக்காய் தெரியும் இல்லைங்களா? பாயாசத்துக்கு போடக்கூடிய ஏலக்காய். இந்த ஏலக்காய் மாலையை நல்லா தண்ணியில் கொஞ்சம் லைட்டாக ஊற வச்சு ஊசியில் அழகாக மாலை மாதிரி கோர்த்து அதை நல்லா தண்ணி தெளித்து உங்களுடைய குலதெய்வம் கோயிலில் போய், ஆண்டவனே, முன்னோர்கள் கட்டி வச்ச குலதெய்வமே, எங்கள் முன்னோர்கள் வழியில் வந்த எங்களுக்கு திருமண தடை அதிகமாக இருப்பதனால சீக்கிரமாகவே எனக்கு திருமணம் நல்ல விதமாக நடக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும், பாவங்கள் செய்யாத குடும்பத்திலேருந்து எனக்கு வாழ்க்கை அமையணும், அழகுள்ள அறிவுள்ள புத்தியுள்ள ஞானமுள்ள பாவங்கள் செய்யாத குடும்பத்தில் இருந்து ஒரு நல்ல ஒரு தைரியம் வீரியமான ஒரு வாழ்க்கை எனக்கு வந்து சேரணும்னு சொல்லி மாலையை பிரார்த்தனை பண்ணி உங்கள் குலதெய்வத்தை கொண்டுட்டு போய் அந்த ஏலக்காய் மாலையை கொண்டு போய் சாத்துங்க. அதுக்கு தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, எலுமிச்சம்பழம் எல்லாம் முறைப்படி வச்சு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு சாமிக்கு ஒரு மாலை சாத்தி இந்த ஏலக்காய் மாலை போட்டு அன்றைக்கி அலங்காரமாக பார்த்து உங்களுக்கு பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணி உங்கள் ஜனன ஜாதகம் பிறந்த ஜாதகத்தை எழுதியிருப்பீங்க இல்லையா, அதை போல் ஜெராக்ஸை கொண்டு போய் அந்த சாமியோட பாதத்தில் வச்சு நல்லா மனசார உங்கள் தாத்தா முப்பாட்டன் கொள்ளுப்பாட்டன் எல்லாத்தையும் வேண்டி இந்த முன்னோர்களை வேண்டி எனக்கு நல்ல விதமாக வாழ்க்கை அமையும்னு நீங்கள் வேண்டிக்கிங்க.
கல்யாணம் 7 வாரத்தில் நடக்கும். இல்லை ரொம்ப தூரமாக இருக்குதுங்கன்னா 7 மாதத்தில் நடக்கும். ஏன் அப்படி? ஏலக்கா பேரே ஏலக்கா, ஏழாம் பாவத்தை தானே நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ ஏலக்கா அப்படிங்கிறது தான் ஏழாம் பாவம். ஏன் ஏலக்கான்னு வந்துச்சுன்னு உங்களுக்கு புரியுதா? அப்போ உங்கள் வாழ்க்கையில் அந்த ஏழாம் இடம் என்பது ஏலக்காயை இன்றைக்கி பாருங்கள், எல்லா இடத்துலையுமே மாலையாக கோர்த்து இந்த உலகத்தில் இப்போ நிறைய சமர்ப்பணம் பண்ணும்போது அந்த சுவாமிக்கு வந்து நறுமணம் நல்லா தேவையா. அப்போ யார் அந்த ஏலக்காய் மாலை போடுறீங்களோ, ஏலக்காயை நீங்கள் ஒரே ஒரு காயை நல்லா அம்மியில் நசுக்கி ஒரு டம்ளர் தண்ணியில் கலந்து வீடு பூரா தெளிச்சு விடுங்க, 3 நாளைக்கு வாசம் இருக்கும். அப்பேற்பட்ட ஏலக்காயை நீங்கள் ஒரு 108 ஒரு 208 ஒரு 1008 மாலையாக கோர்த்து நீங்கள் உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி கோர்த்து சாமிக்கு நீங்கள் மாலையாக சாத்தும் போது அந்த மனம் அந்த மூக்கு கட்ட போகும்போது யார் வந்து எனக்காக இந்த ஏலக்காய் நறுமணத்தை கொடுத்தாங்களோ அவங்க வாழ்க்கை திருமணம் அமையணும்னு சொல்லி நறுமணம் ப்ளஸ் திருமணம் உங்களுக்கு நடந்தே தீரும். கண்டிப்பாக இதை செய்வீங்களா? சின்ன பரிகாரம் தான் அது. உங்கள் குலதெய்வம் தான், உங்கள் தாய் வீட்டுக்கு தான் செய்கிறீங்க, உங்கள் தாத்தா கட்டி வச்ச குலதெய்வம் தான், உங்கள் முன்னோர்கள் கட்டி வச்ச குலதெய்வம் தான். இதை செய்வீங்களா? நான் நிறைய பேர்த்துக்கு ஏலக்காய் மாலை சொல்லுவேன். ஏலக்காய் மாலை போட்டு வந்தாலே உங்களுக்கு நிச்சயதார்த்தமாயிரும். உடனே எனக்கு பத்திரிக்கை கொண்டு வருவாங்க. நான் தான் போக முடியாது, ஆனால் அவங்களுக்கு சந்தோஷம் நான் இங்கிருந்தே வாழ்த்துவேன். இதுக்கு காரணம் சிம்பிளாக ஒரு ஏலக்காய் மாலையில் சரியாக போயிடும். ஜாதகத்தில் எத்தனையோ தோஷங்கள் இருக்கலாம், ஆனால் குலதெய்வத்தை வணங்காமல் கோயிந்தா கோயிந்தா என்று பல தெய்வத்தை வணங்கினாலும் பலனொன்றும் இல்லைன்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் சொல்லி வச்சுக்கிறாங்க. ஊரே சுற்றி எல்லா தெய்வத்தை கும்பிட்டையே, உன் குலதெய்வத்தை கும்பிட்டையா? உன் குலதெய்வத்து கோயிலுக்கு போனையா? உன் குலதெய்வத்து கோயிலில் போய் உன் மண்ணை மிதிச்சியா? உன்னோட தாய் வீடு தாய் வீடுன்னு ஊரு ஊரா சொன்னையே, உன் குலதெய்வம் கோயில் போய் ஒரு நாளாக தாய் வீட்டில் போய் ஒரு பௌர்ணமி அன்னைக்கு தங்கியிருக்கிறியா? இப்படியெல்லாம் இருக்குது. உங்களுக்கு குலதெய்வம் வந்து அதிகமாக வீட்டுக்கு வரணும்னா போய் ஒரு நிமிஷத்தில் சாமி குலதெய்வமே இந்த வெத்தலை வாக்கு வச்சுட்டேன், மாலை போட்டுட்டேன், என்ற வீட்டுக்கு நீ சீக்கிரம் வரனால வராது. போய் குலதெய்வம் கோயிலில் போய் பௌர்ணமி அன்னைக்கு நல்லா தங்கி இதுதான் என்னோடய தாயோட வீடுன்னு நினச்சி அந்த மண்ணில் ஒரு நைட்டாவது வந்து அந்த குலதெய்வம் கோயிலில் தங்குனா தான் நம்ம வீட்டில் வந்து குலதெய்வம் தங்கும். அது தங்கும், இங்கே தங்கும். நீங்கள் தங்கணும், அங்கே தங்கணும். இது நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யுங்களேன். ஏலக்காய்க்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது பாருங்கள். இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியா பாயாசம் சாப்பிடும்போது பாருங்கள், அவ்வளோ ஒரு அறுசுவையான ஒரு மூலிகையாக இருக்குதா இல்லையா? இன்னொரு விஷயம் உங்களை சொல்லட்டுமா? நீங்கள் கேட்குற மாதிரி இருந்தால் நான் சொல்கிறேன், இல்லைனாலும் நான் சொல்லத்தான் போகிறேன், இருந்தாலும் கூட சொல்லிடுறேன்.
அதாவது ஒரு பொண்ணு பார்க்க போகிறீங்க, மாப்பிள்ளை இல்லை மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க போகிறாரு, இல்லை பொண்ணு மாப்பிள்ளை பார்க்க போகுது. ஒரு 7 ஏலக்காய் எடுத்து சோப்பில் போட்டு போங்க. அது ஏழாம் பாவத்தை இயக்குறீங்களா, கல்யாணம் சிறப்பாக நடக்கும். நறுமணமாக இருப்பது திருமணமாக மாறிடும். நறுமணம் ப்ளஸ் திருமணம், இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் தேட கிடைக்காத பொக்கிஷம். சிம்பிள் பரிகாரம். ஆனால் ஒரு டப்பாவில் போட்டு நம்ம வச்சுருக்கிறோம் வீட்டில். என்னைக்காவது ஒரு நாள் பாயாசம் செய்யும் போது ரெண்டை நசுக்கி போட்டுக்கலான்னு. ஆனால் வாழ்க்கையவே கசக்கி போடுதல்லவா அது. அதனால் இது நீங்கள் ஏதாவது கொஞ்சம் மாற்றி அமைங்களே, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த பதிவில் ஏலக்காய் பரிகாரம், ஆதிகால பரிகாரம். ஆதி காலத்தில் ஏலக்காயை பெரிய பெரிய ராஜா வீட்டில் அரண்மனையில் ஏலக்காய் தான் அந்த காலத்தில் செண்டு செண்டு நறுமணம். உங்களுக்கு தெரியுமா? ஏலக்காய் தான் அம்மியில் அரைச்சி வீடு பூரா தெளித்து பூஜை ரூமுக்கெல்லாம் தெளித்து விடுறதுக்கு ஏலக்காய் தான் அந்த காலத்தில் வந்து செண்டு. இன்றைக்கி செண்டு ஸ்ப்ரே வந்துருச்சா இல்லைங்களா? அந்த காலத்தில் கிடையாது, செண்டு ஸ்ப்ரே எல்லாம் கிடையாது. ஏலக்காயை அரைச்சாலே மணக்கும், ஊரே மணக்காது. காற்று வாக்கில் ஊருக்கே மணக்கும். எங்கேயோ ஒரு பக்கத்தில் வந்து பாயாசம் வைக்கிறாங்க, ராஜா வீட்டில் ஏலக்காய் மணம் வருதுன்னு சொல்லி கெட்ட துர்நாத்தத்தை எல்லாம் வெளியெடுக்கக்கூடியது ஏலக்காய். அதனால தான் 7 அக்கா சேர்ந்ததா ஏலக்காய். பார்த்துக்குங்க, அந்த காலத்தில் 7 பேர் சேர்ந்து பிடிச்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அந்த விதையை ஊனியிருக்காங்க, 7 அக்காமார்களும் உதவியிருக்காங்க. அது காலப்போக்கில் 7 அக்கா 7 அக்கா 7 அக்கா, கடைசியில் ஏலக்காய். இப்படியெல்லாம் அந்த காலத்தில் பேர்லேயே வார்த்தையிலேயே உயிரோட்டமாக ஒரு வேலையை செஞ்சு வச்சுருக்காங்க. நமக்கு தான் அது தெரியல. அப்போ கண்டிப்பாக இந்த திருமணம் விரைவில் கைகூடுறதுக்கு உங்களால் ஒரு எளிய பரிகாரத்தை நிச்சயமாக உங்களால் செய்ய முடியும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு மாற்றத்துக்கு வந்துடுவீங்க. உங்கள் வாழ்க்கை வளமுடன் வாழ்கிறதுக்கு இது சரியான பரிகாரம், ஆதிகால பரிகாரம். இந்த ஆதிகால பரிகாரத்தை முன்னோர்கள் இதை யூகிச்சு வச்சதுனால அதனால் இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இனிமேல் இந்த பரிகாரத்தை கையாண்டுட்டு இந்த பதிவை எல்லாத்துக்கும் அனுப்புங்க. ஏன்னா நிறைய பேர் வயசு 25 வயசு, 30 வயசு, 35 வயசு ஆகியும் கூட எனக்கு மாப்பிள்ளை கிடைக்க மாட்டேதுங்க. இப்போ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நான் வாழ்ந்துக்கிறேன், ஆனால் மாப்பிள்ளை அதுக்கும் கூட எனக்கு வரலைன்னு நல்லா நிறையா பெண்களுக்கு ரொம்ப கஷ்டமாக கேட்குறாங்க. ஏன்னா அவங்களும் போய் வாழ்ந்து இந்த சமுதாயத்தில் ஒரு குழந்தை பெற்று நானும் ஒரு தாயாக இருக்கிறேங்கிற ஒரு பட்டத்தை உருவாக்கணும்னா அதுக்கு ஒரு ஆண்கள் வேணும் அல்லவா? அதே பெண்களுக்கு வந்து ஆண்கள் வேணும், ஆண்களுக்கு பெண்கள் வேணும். எதுவும் இல்லைன்னா அரை சன்னியாசியாக வாழ்ந்து நம்ம என்ன சாதிக்க போகிறோம்?
அதனால தான் இந்த ஜாதகத்தில் உங்களுடைய அமைப்பில் வந்து ஒரு ஜாதகத்தில் 7ல் ராகு கேது, 7ல் சனி செவ்வாய் எல்லாம் இருக்கிறவங்க முதல் முதல் குலதெய்வத்துக்கு போய் ஏலக்காய் பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. மற்றவங்க கல்யாணம் ஆகலைனாலும் செஞ்சாலும் பலிக்கும். இந்த பாவத்தை, அந்த நீச்சத்தை நறுமணமாக்கக்கூடியதும் திருமணமாக்கக்கூடியதும் இந்த ஏலக்காயே. அதனால் நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துலையும் கூட 2 ஏலக்காயை டப்பாவில் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய துர்வாசமெல்லாம் வெளியில் போய் நறுவாசம் வந்துடும். இதெல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் செஞ்சுட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் சுபம் மாரிமுத்து வள்ளுவர் வாக்குன்னு யூடியூப் சேனலில் போடுங்க. வள்ளுவர் வாக்கு அப்படின்னு யூடியூப்பில் போட்டிங்கன்னா நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 700-800 வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். எளிமையான பரிகார வீடியோவாக கொடுத்துருக்கேன். ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். Date of birth, time, place மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஜாதகத்தை கணிச்சு உங்களுக்கு பிடிஎஃப் ஃபைல் அனுப்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் ஜாதகம் நீங்கள் சரியாக இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் நானே உங்கள் லைனில் வந்து ஜாதகம் பார்த்து உங்களுக்கு பலன் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் வளமுடன் நலமுடன் சிறப்பாக வாழணும் என்று சொல்லி வள்ளுவர் வாக்கு சுப மாரிமுத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். அடுத்த பதிவில் உங்களுக்காக. நன்றி, வணக்கம்.